வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் எதிர்வரும் மணித்தியாலங்களில் மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மத்திய, சப்ரகமுவ, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் கொழும்பு, கம்பஹ, புத்தளம், முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களிலும் மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடும் என அத்திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கல்வி பொது தராதர சாதாந்தர பரீட்சையின் விஞ்ஞான பாட வினாத்தாள் பாடத்திற்கு புறம்பாக தயாரிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. எனவே பரீட்சை நிறைவடைந்ததன் பின்னர் இது தொடர்பில் மீளாய்வு செய்யப்பட்டு பரிந்துரைகள் மற்றும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும் என பரீட்சைகளின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சினால் சாதாந்தர மாணவர்களுக்கு பரீட்சை வினாத்தாள் தயாரிக்கும் விதிமுறைகள் தொடர்பில் முன்னதாகவே அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் விஞ்ஞான பாட வினாத்தாள்களில் மூன்று பல்தேர்வு வினாக்களும் மூன்று கட்டுரை வினாக்களில் நான்கு பகுதிகளும் பாடத்திற்கு புறம்பாக தயாரிக்கப்பட்டுள்ளதாக மாணவர்களும் ஆசிரியர்களும் குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு வடக்கு மாகாணத்தின் பல பாகங்களிலும் நேற்றைய தினம் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி பவனியும் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைய யாழ்ப்பாணத்திலுள்ள நினைவு தூபியொன்றிற்கு அருகே குறித்த ஊர்தி பவனி ஆரம்பமானது. இன்றைய தினம் குறித்த ஊர்தி பவனி தென்மராட்சியிலும் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி கோப்பாய், மானிப்பாய் மற்றும் நல்லூர் பகுதிகளிலும், எதிர்வரும் பதினாறாம் திகதி வட்டுக்கோட்டையிலும், பதினேழாம் திகதி வேலணை பகுதியிலும், பதினெட்டாம் திகதி காரைநகர் பகுதியிலும் பயணிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் நிலவும் அதிகரித்த வெப்பநிலையால் ஏற்பட்ட உடற்பாதிப்புகளின் காரணமாக நால்வர் உயிரிழந்துள்ளனர். யாழ் போதனா வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். அதிக வெப்பநிலையால் ஏற்பட்ட உடற்பாதிப்புகள் காரணமாக வெவ்வேறு தினங்களில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்ட நால்வரை இவ்வாறு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த அனைவரும் அறுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஆவார். எவ்வாறாயினும் தற்பொழுது நிலவும் அதிக வெப்பநிலையின் காரணமாக சிறுவர்கள், வயோதிபர்கள் மற்றும் நாட்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் மிகுந்த அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என வைத்தியர்கள் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவி மற்றும் அந்த கட்சியின் நிறைவேற்று குழுவிலிருந்து விலகியுள்ளார். எதில் கோட்டவில் இடம்பெற்ற அந்த கட்சியின் நிறைவேற்று குழு கூட்டத்தின் போது இந்த விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் புதிய தலைவராக நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை நியமிப்பதற்கு கட்சியின் நிறைவேற்று குழு ஏகமனதாக தீர்மானித்துள்ளது. போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி கனடாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற இரண்டு இலங்கையர்களும் அவர்களுக்கு உதவியதாக கூறப்படும் நபர் ஒருவரும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். எமிரேட்ஸ் விமான சேவையின் ஊடாக கனடா செல்வதற்காக கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்த போது குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மட்டக்களப்பு மற்றும் வவுனியா ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு மற்றும் முப்பத்தி ஏழு வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. அவர்களிடமிருந்து பெறப்பட்ட தகவலுக்கு அமைய குறித்த நபர்களை கனடாவுக்கு அனுப்புவதற்கு உதவியதாக கூறப்படும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் நீர்கொழும்பில் உள்ள சுற்றுலா விடுதியில் தங்கியிருந்த போது கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு மாகாணத்தில் உள்ள போக்குவரத்திற்காக குளிரூட்டப்பட்ட பேருந்து சேவையை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைத்தார். அண்மை காலமாக இலங்கையில் அதிகரித்து வரும் வெப்பநிலையை கருத்தில் கொண்டு குறித்த பேருந்து சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் குறித்த பேருந்துக்கு போக்குவரத்து அனுமதி பத்திரங்களும் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதியை அடுத்த வருடம் முதல் மீண்டும் ஆரம்பிப்பதற்கு எதிர்பார்க்கப்படுவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தெரிவு செய்யப்பட்ட ஒரு குழுவினருக்கு வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கவில்லை எனவும் வர்த்தக நோக்கங்களுக்காக வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு மாத்திரமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரத்திற்கு பங்களிக்கும் வகையில் பொருளாதார செயல்பாடுகள் மற்றும் வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபடுபவர்களுக்கு இதுவரை வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி வீதம் மூன்று வீதமாக உயரும் என எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச தாதியர் தின நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை, கண்டி, இரத்னபுரி மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எட்டு வருடங்களின் பின்னர் இந்த ஆண்டு இலங்கையின் வெப்பநிலை வரலாறு காணாத அளவில் அதிகரித்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் திலக் விஜயதுங்க பண்டார தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கடந்த வாரம் சராசரியாக முப்பத்தி ஒன்பது பாகை செல்சியஸாக வெப்பநிலை அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இறுதியாக கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இலங்கையில் அதிக வெப்பநிலை பதிவானது. இலங்கையின் சராசரி வெப்பநிலை இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என்றும் பேராசிரியர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் அசௌகரியங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றன. எனவே சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என பேராசிரியர் திலக் விஜயதுங்க பண்டார பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். அமெரிக்காவில் நடத்தப்பட்ட விமான கண்காட்சியில் விமானம் வரலாற்றில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தயாரிக்கப்பட்ட விமானங்கள் வானில் பறந்து பார்வையாளர்களை கவர்ந்தன. விமான உரிமையாளர்கள் மற்றும் விமானிகள் சங்கம் உருவாக்கப்பட்டு எண்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆனதை நினைவு கூறும் வகையிலேயே வாஷிங்டன் நகரில் கண்காட்சி நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மற்றும் முப்பதாம் ஆண்டுகளில் விமான பயணத்திற்கு மக்கள் பயன்படுத்திய விமானங்கள் உட்பட தண்ணீரிலிருந்து புறப்பட்டு தரையிறங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட விமானங்கள் கண்காட்சியில் பங்கு பெற்றிருந்தன குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதிலும் சமூக ஏற்றத்தாழ்வுகளும் சாதி அடக்குமுறைகளும் இருப்பதாக இயக்குனர் வெற்றிமாறன் கூறியுள்ளார். அமீர் நடித்த உயிர் தமிழுக்கு திரைப்படத்தை பாளையங்கோட்டை திரையரங்கில் பார்த்த பின்னர் செய்தியாளரிடம் கருத்து தெரிவித்த அவர், ஜாதி ரீதியான ஒடுக்குமுறை இல்லை என்றும் சமூக ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்றும் கூறுவதை ஏற்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தானின் வடக்கு பாக்லான் மாகாணத்தில் வெள்ளப்பெருக்கினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூறாக உயர்ந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்துள்ளது. வெள்ளப்பெருக்கின் காரணமாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் உலக உணவு திட்டம் தெரிவித்துள்ளது. கடந்த சில வாரங்களாக வழக்கத்திற்கு மாறாக ஏற்பட்ட மழை வீழ்ச்சியினால் பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கினால் மேலும் பலர் காணாமல் போயுள்ளமையினால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் எனவும் அஞ்சப்படுகிறது. உள்ளூர் மீட்பு பணிக்கு உதவியாக இராணுவ உலங்கு வானூர்தி ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குவைத்தின் எமீர் ஷேக் அல் சபாவால் அந்த நாட்டு நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குவைத்தின் அரசியலமைப்பில் உள்ள சில பகுதிகள் நான்கு ஆண்டுகளுக்கு இடைநிறுத்தப்படுவதாகவும் குவைத்தின் எமீர் ஷேக் அல் சபா அறிவித்துள்ளார். அதிகரித்து வரும் அரசியல் நெருக்கடிகள் மற்றும் தீவிர இஸ்லாமிய வாதத்தின் செல்வாக்கு காரணமாக ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதாக ஷேக் அல் சபா வெளியிட்டுள்ள காணொலியில் தெரிவித்துள்ளார். அரசை அழிக்க ஜனநாயகத்தை பயன்படுத்துவதை நான் அனுமதிக்க மாட்டேன். கடந்த ஆண்டுகளில் காணப்பட்ட குவைத்தின் ஆரோக்கியமற்ற சூழல் காரணமாக துரதிருஷ்டவசமாக அது பாதுகாப்பு மற்றும் பொருளாதார நிறுவனங்களின் பாதிப்பை ஏற்படுத்தியது. அத்துடன் நீதி அமைப்பையும் பாதித்தது. மக்கள் பணத்தை கொள்ளையடிப்பவர்கள் யாராக இருந்தாலும் தகுந்த தண்டனை வழங்கப்படும் என ஷேக் அல் சபா குறிப்பிட்டுள்ளார். நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பன்னாட்டு செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி தமிழருவியில் இடம்பெறுபவை விளையாட்டு செய்திகள். இந்தியன் பிரீமியர் லீக் இருபதற்கு இருபது கிரிக்கெட் தொடரில் அறுபத்தி ஓராவது போட்டியில் சென்னை சூப்பர் கிங் அணி ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. சென்னையில் இடம்பெற்ற குறித்த போட்டியில் சென்னை சூப்பர் கிங் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆகிய அணிகள் மோதின. போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி முதலில் துடுப்பெடுத்தாட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்பெடுத்தாடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இருபது ஓவர்கள் நிறைவில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்றி நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் சார்பில் ரியான் பராக் நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்துவீச்சில் சிம்ராட் சிங் மூன்று விக்கெட்டுகளையும் துசார் தேஷ்பாண்டே இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார். இந்நிலையில் நூற்றி நாற்பத்தி இரண்டு எனும் வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பதினெட்டு தசம் இரண்டு ஓவர்கள் நிறைவில் வெற்றி இலக்கை கடந்தது. துடுப்பாட்டத்தில் சென்னை சூப்பர் கிங் அணியின் சார்பில் ருதுதாஸ் ருதுராஜ் ஹேவார்ட் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஜப்பானின் ஒசாகா நகரில் நடைபெற்று வரும் கினாமி மிச்சிடக்கா மெய்வல்லுநர் போட்டியில் இலங்கையைச் சேர்ந்த கலிங்க குமாரக முதலாவது இடத்தை பெற்றுள்ளார். அவர் நானூறு மீட்டர் ஓட்டத்தை நாற்பத்தி ஐந்து தசம் தொண்ணூற்றி இரண்டு வினாடிகளில் கடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் செய்திகள். தமிழருவியின் செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.